ஹாய் நண்பா நண்பீஸ், welcome to Seesha's kitchen. எங்கள் ஊர் ஸ்டைலில் மட்டன் உப்பு கறி எப்படி பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க பார்க்கலாம். உப்பு கறிக்கு தேவையான ஐட்டம்ஸ்: மட்டன் 1/2 கிலோ வாங்கி கழுவி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான அளவு வெங்காயமும் தக்காளியும் நறுக்கி வச்சுருக்கேன். தேவையான அளவு காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். சரி வாங்க உப்பு கறி செய்கிறத பார்க்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். தாளிக்கிற ஐட்டம்ஸ் எடுத்திருக்கேன். இப்போ தாளிக்கலாம், வாங்க பார்க்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, இதெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். இப்போ எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணலாம், கருக விடாமல் ஃப்ரை பண்ணலாம். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் போட்டாச்சு. இப்போ நல்லா வதக்குங்க, எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு, தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா தக்காளியை வதக்கணும். நல்லா குழையிற அளவுக்கு வதக்கணும். இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டுக்கலாம். இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மட்டன் எடுத்து போட்டுக்கலாம். இப்போ எண்ணெயிலே நல்லா வதக்குங்க. இப்போ பாருங்க, எண்ணெயிலே நல்லா வெந்து வந்திருக்கு. இது மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணணும். இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இதுக்கு மிளகாத்தூள் போடக்கூடாது, ஏன்னா காஞ்ச மிளகா போட்டல அந்த காரமே போதும். இப்போ சீரகத்தூள் போட்டுக்கலாம். ஏன் தெரியுமா சீரகத்தூள் போடணும்? அதுதான் இந்த உப்பு கறிக்கு நல்லா டேஸ்ட் தரும். இப்போ கறி வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க.
இப்போ பாருங்க, நல்லா கொதிக்குது. உப்பு ஆல்ரெடி கொஞ்சம் போட்டாச்சு. இப்போ கொஞ்சம் தேவையான அளவு போட்டுக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா கொதிக்குது. அதனால சிம்மில் வச்சு ஒரு அரை மணி நேரம் கறியை வேக விடலாம். ஏன்னா நான் குக்கரில் போடலை, பாத்திரத்தில் போட்டிருக்கிறதுனால அரை மணி நேரம் நல்லா கொதிக்க விட்டு வேக விடணும். இப்போ கால் மணி நேரம் கொதிச்சிருக்கு. நான் இப்போ திறந்து காட்டுறேன் பாருங்க. கறி வெந்தது இன்னும் பத்தலை, இன்னும் கொஞ்ச நேரம் வேகணும். அதனால் இன்னும் ஒரு கால் மணி நேரம் கொதிக்க விடணும். இப்போ பாருங்க, ஓப்பன் பண்ண போகிறேன். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. நீங்கள் சாப்பாட்டில் போட்டு சாப்பிடணுன்னா இது மாதிரி தண்ணியாக செஞ்சுக்கோங்க. இல்லை எனக்கு சைடிஷ் மாதிரி வேணும்னா இந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆக்கிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இது மாதிரி டேஸ்டியான மட்டன் உப்பு கறியை நீங்களும் ட்ரை பண்ணணுமா? என் சேனலை பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.